வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் மற்றும் சஜித்தை தனித்தனியாக சந்தித்த tamil கட்சிகள் சமஷ்டி தீர்வு குறித்தும் பேச்சு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்த முல்லைத்தீவு கடல் தொழிலாளர்கள் எரிபொருள் பிரச்சினையினை தீர்த்ததாக பெருமிதம். மித்ரசக்தி கூட்டு இராணுவ பயிற்சி இலங்கையில் ஆரம்பம். பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த திட்டம். மேற்கு வங்க மருத்துவர் கொலை விவகாரம். குற்றவாளிகளை தூக்கிலிடுவேன் என்கிறார் மம்தா பானர்ஜி. ரஷ்யாவின் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றிய உக்ரைன் ராணுவம். மாஸ்கோவை ஆத்திரமூட்டும் நடவடிக்கை என எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்கள் tamil மக்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் tamil கட்சிகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பை மேற்கொண்டு வருகின்றனர். tamil தேசிய பொது கட்டமைப்பை சந்திப்பதற்கு வருமாறு சஜித் பிரேமதாச அறிவித்த நிலையில் அவர்கள் அந்த அழைப்பை நிராகரித்திருந்தனர். எனினும் tamil தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் டெலோ மற்றும் புளொட் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது tamil மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தனது நேரடி மேற்பார்வையின் கீழ் தீர்வை பெற்றுக் கொடுப்பதாக சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
tamil தேசிய பொது கட்டமைப்பு tamil பொது வேட்பாளரை களமிறக்கவுள்ள நிலையில் சஜித் பிரேமதாச பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளைச் சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே அரசியல் கட்சிகள் tamil மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும் சஜித் பிரேமதாச tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்ப்பதற்காக முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் டெலோ மற்றும் புளொட் கட்சிகள் இந்த சந்திப்பில் பங்கேற்க திட்டமிட்டனர். ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவின் அழைப்பை ஏற்று இன்று காலை எதிர்க்கட்சி அலுவலகத்தில் டெலோ தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தன் கருணாகரம் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் மற்றும் புளொட் கட்சி தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் வடமாகாண பிரதம அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷும் கலந்து கொண்டனர். சந்திப்பில் பிரதானமாக tamil மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை தீர்க்கும் முகமான சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் எட்டப்படாமல் இருப்பதனாலேயே பொது வேட்பாளர் என்ற முடிவு வலுப்பெற்றது என்பது தெளிவுபடுத்தப்பட்டது.
இதுவரை காலமும் தான் இந்த நாட்டின் ஜனாதிபதியாகவோ பிரதம மந்திரியாகவோ பதவி வகிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் இம்முறை அச்சந்தர்ப்பம் வழங்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக tamil மக்களுடைய பிரச்சினைகளுக்கு தான் முடிவு காண்பதாக சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஆகவே கடந்த கால கசப்பான நிகழ்வுகளை மனதில் வைத்துக் கொண்டு தன்னையும் அந்த வேட்பாளர்களோடு அல்லது பதவிகளை பெற்றுக் கொண்டவர்களோடு ஒப்பிட வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு சகல உரிமையும் இருக்கின்றது என்பதையும் அதை தான் மதிப்பதாகவும் தெரிவித்த அவர் tamil பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டுக்கு தான் மதிப்பளிப்பதாகவும் தெரிவித்தார். ஆனாலும் தேசிய ரீதியான தேர்தலில் இன, மொழி, மத மற்றும் பிரதேச ரீதியான அடையாளத்தோடு வேட்பாளர்கள் முன்னிலைப்படுத்துவது ஒற்றுமையை சீர்குலைக்கலாம் என்றும் கருத்து தெரிவித்தார். முதற்கட்டமாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக தான் தயாராக உள்ளதாக கூறினார். அதற்காக தான் வெளிப்படையாகவும் பேசி வருவதாகவும் யாருக்கும் பயந்து சாக்கு போக்குகளை சொல்வதில்லை என்றும் தெரிவித்தார். இந்த விடயத்தில் தான் உறுதியாக இருப்பதாகவும் ஜனாதிபதியாக வெற்றி பெறும் பட்சத்தில் உடனடியாக மாகாண சபை அதிகார பகிர்வை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாகவும் தெரிவித்தார். tamil மக்கள் சார்பில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, எஞ்சியுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு மற்றும் அபகரிப்பை தடுப்பது, tamil இளைஞர்கள் யுவதிகள் நீதியற்ற முறையில் கைது செய்யப்படுவது, விசாரணை என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அச்சுறுத்தல் நடவடிக்கையை நிறுத்துதல் உட்பட பல விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. tamil மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தான் சிறப்பு பணிக்குழுக்களை அமைத்து தனது நேரடி மேற்பார்வையின் கீழ் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதாகவும் சஜித் பிரேமதாச உறுதியளித்தார். தான் இலங்கையில் உள்ள அனைத்து இனங்களையும் அனைத்து மதங்களையும் நேசிப்பவன் என்றும் தான் ஒரு இனவாதி அல்ல என்பதையும் tamil மக்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனால் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அவருடைய கருத்துக்களை பரிசீலித்து மற்றவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் நிலைப்பாட்டை மீண்டும் தெளிவுபடுத்துவதாக டெலோ மற்றும் புளொட் ஆகிய கட்சிகள் தெரிவித்துள்ளன.
சமஷ்டி ரீதியிலான ஆட்சி முறைமையே தங்களது இறுதி தீர்மானம் என tamil தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் மூன்று கட்சிகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கைக்கு அமைய நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசுவாமி தெரிவித்துள்ளார்.
tamil தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சந்திப்பது தொடர்பான அழைப்பை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்திருந்தார். எனினும் ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்பில் பங்கேற்காதிருக்க tamil தேசிய பொது கட்டமைப்பு தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த பின்னணியில் tamil தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் மூன்று கட்சிகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்றைய தினம் சந்தித்துள்ளன.
இந்த சந்திப்பில் தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் வேந்தன் மற்றும் செயலாளர் துளசி ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த சந்திப்பை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசுவாமி, தங்களுடைய கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காமையின் காரணமாக tamil பொது வேட்பாளர் ஒருவரை தேர்தலில் களமிறக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
சமஷ்டி முறையான ஒரு ஆட்சி முறைமையே எங்களுடைய இறுதி தீர்வு என்பதை தெளிவாக அவரிடம் கூறியிருக்கிறோம். தன்னுடைய அதிகார வரம்புக்கு கீழ் தான் வெற்றி பெறும் பட்சத்திலே நிச்சயமாக உடனடியாக மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் அனைத்தையும் பகிர்ந்து அதனூடாக ஒரு நிலையான அதிகார பகிர்வை தான் ஏற்படுத்துவதாக உறுதிமொழி கூறியிருக்கிறார். சமஷ்டி தீர்வு சம்பந்தமாக உறுதியான பாராளுமன்றம் க தேர்தல் முடிவடைந்த பின்னர் பாராளுமன்றம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் தான் அதை பற்றிய விடயங்களை முன்னெடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மாகாண சபையிலிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் அனைத்தையும் மீள வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். இது அவர் எங்களை அழைத்ததற்கான ஒரு மதிப்பு கொடுத்து நாங்கள் இன்று எங்களுடைய நிலைப்பாட்டை அவருக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கிறோம். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் நாங்கள் அவதானிக்க இருக்கின்றோம். அதுபோன்று தேர்தலில் அவருடைய நாமினேஷனை வழங்கிய பின்னர் மீண்டும் எங்களுடைய பேச்சு அவரோடு தொடர்ந்து இது சம்பந்தமாக tamil மக்களுடைய நிலைப்பாடு சம்பந்தமாகவும் அதற்கான தீர்வை எட்டுவது சம்பந்தமாகவும் அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வது சம்பந்தமாகவும் தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவரும் தற்பொழுது ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருக்கிற சஜித் பிரேமதாஸ் அவர்களிடமிருந்தும் அழைப்பு வந்திருக்கிறது. அது சம்பந்தமான சந்திப்பை பற்றிய முடிவையும் நாங்கள் விரைவாக எடுத்து அவரையும் சந்திப்பதற்காக நாங்கள் சந்திப்பதற்கான முயற்சி நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். தனித்தனியாக எங்கள் எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, கட்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இன்றிரவு ஆராய்ந்து நாங்கள் அது சம்பந்தமான தீர்மானத்தை எடுப்போம்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜித் விஜயமுனி த சொய்சா ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜித் விஜயமுனி த சொய்சா மற்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிரசன்ன ரணதுங்க, வஜிர அபேவர்த்தன மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்க ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த விஜித் விஜயமுனி த சொய்சா, அரசியல் செய்வதற்கு நாடொன்று இருக்க வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார மற்றும் அரசியல் கொள்கையின் காரணமாக இன்று இலங்கை முன்னோக்கி செல்வதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டத்தின் ஊடாக மாத்திரமே நாட்டை முன்னேற்ற முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். எனவே தமது கட்சி உறுப்பினர்களின் ஆசியுடன் எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக விஜித் விஜயமுனி த சொய்சா தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிப்பதாக தெரிவித்திருந்த ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர அதனை மீள பெற்றுக் கொள்வதாக அறிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரேமலால் ஜெயசேகர தான் மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து கொண்டுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக பொதுஜன பெரமுனவின் அதிகளவான உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி தானும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக அந்த கட்சியின் ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகரவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது குறித்த தீர்மானத்தை மாற்றியுள்ள அவர் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைய நடவடிக்கை எடுத்துள்ளார். முன்னர் தமது கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தேர்தலில் களமிறக்கப்படுவது தொடர்பில் எந்தவொரு அறிவிப்பும் மேற்கொள்ளப்படாத காரணத்தால் தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததாக பிரேமலால் ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தான் மீண்டும் தனது கட்சிக்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் எந்தவொரு கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் இல்லை எனவும் பிரேமலால் ஜெயசேகர மேலும் தெரிவித்துள்ளார்.
சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரான திலித் ஜெயவீர தேர்தலில் களமிறங்குவதற்கான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை திலித் ஜெயவீர அண்மையில் மேற்கொண்டிருந்த நிலையிலேயே அவரது சார்பில் கலாநிதி ஜி வீரசிங்க இன்று கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தலைமையிலான தொழிற்சங்கத்தின் குழுவினர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழிலாளர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக அந்த மாவட்ட கடற்றொழிலாளர் சம்மேளனத்தின் உபத்தலைவர் அருள்நாதன் தெரிவித்துள்ளார். நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது எரிபொருட்களை பெற்றுக்கொள்வதில் பல்வேறுபட்ட இன்னல்களை தாம் சந்தித்ததாகவும் அந்த நிலையை தற்போது ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் செய்துள்ளார் எனவும் அவர் கூறியுள்ளார். அதனால் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழிலாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
உண்மையாகவே நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு நாங்கள் எல்லா மாவட்டத்திலையும் இருந்து எங்களோட மீனவர் சா சார்ந்த விடயமாக கதைக்கிறோம் என்று வர சொல்லி நாங்கள் கொழும்பு சென்றிருந்தோம். உண்மையாகவே அங்கே ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் மீனவர்கள் வந்திருந்தார்கள் எல்லா மாவட்டத்திலேயும் இருந்து. எங்களோட மாவட்டத்திலிருந்து நாங்கள் நூற்றி எண்பது பேர் இங்கிருந்து சென்றோம் மூன்று பஸ்ஸில். உண்மையாகவே அந்த இடத்துல ஒரு விடயம் எங்களுக்கு கருத்தாக சொல்லப்பட்டது. அவர் உண்மையாகவே அந்த மீனவர்களுக்குரிய நல்ல ஒரு செயற்பாட்டை எடுத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டிய பக்கம் இருக்கு. அதை விட நாங்கள் அவருக்கு ஒரு கடமையா இருக்கோம். உண்மையாகவே பொருளாதார நேரத்தில் இந்த இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு கூட எண்ணெய் அடிச்சு தொலைச்ச இருக்கிறோம். எண்ணெய் இல்லாத நிலைமையில இருந்திருக்கிறோம். கடலுக்கு செல்லலாத நிலைமையில இருந்திருக்கிறோம். இரவிரவாக நாங்கள் போய் படுத்து சாப்பாடு இல்லாமல் மழை தண்ணியில் அந்த சூட்டுக்குள் படுத்திருந்தோம். ஆனா அந்த நிலைமையை இன்றைக்கு இந்த ஜனாதிபதி எங்களை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் இல்லாமாக்கி இருக்கிறார். உண்மையாக நாங்கள் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிச்ச எண்ணெய் ஆயிரத்தி இன்றைக்கு இருநூற்றி நாலு ரூபாய்க்கு வந்திருக்கு. ஆகவே அன்றைக்கு கொழும்புல எங்களை கடத்தொழில் அமைச்சர் எங்களுக்கு கோரிக்கையாக சொல்கின்றார், இந்த இருபத்தி ஓராம் தேதி மீனவர்கள் குறைந்த விலையில் எண்ணெய் அடிச்சு தொழில் செய்வதற்கு தான் ஜனாதிபதியோட கலைத்து அதுக்கு ஜனாதிபதி ஓம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படியான ஒரு ஜனாதிபதியை இந்த இனி வரும் இந்த எலெக்ஷனில் நாங்கள் கொண்டு வராமல் வேறு யாரையும் கொண்டு வருவாமாக இருந்தால் திருப்பியும் நாங்கள் ரோட்டில் படுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வரும். ஆகவே எங்களை மீனவ மக்கள் நாங்கள் எல்லாரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். ஏனென்றால் எங்களை வளங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார். உண்மையாகவே அந்த இடத்துல அமைச்சரும் அவரோட ஒத்து நிற்கிறபடியால் நாங்கள் இந்த விடயத்தில் எங்களை மீனவ மக்கள் எல்லாம் நாங்கள் எங்களை வாழ்வாதாரத்தை மேற்கொள்றதுக்காக அவர் முன்னெடுத்த முயற்சிகளுக்கு நாங்கள் அவர் பக்கமே நாங்கள் நிற்போம் என மீனவ மக்கள் நாங்கள் வாக்கு சொல்லியிருக்கோம். உண்மையாக எங்கள் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் இருக்கிற ஜனாதிபதியை கொண்டு வரதான் எல்லாருமே முயற்சியாக இருக்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டு.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவுடன் பிரபா கணேசன் தலைமையிலான மனிதநேய மக்கள் கூட்டணி இன்று புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திடவுள்ளது. கொழும்பில் உள்ள விடுதியொன்றில் இன்று மாலை நான்கு மணிக்கு இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக பிரபா கணேசன் தனது உத்தியோகபூர்வமான முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு கடந்த எட்டாம் தேதி கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் பிரம்மாண்டமாக இடம்பெற்றது. எனினும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்திருந்த பிரபா கணேசன் தலைமையிலான மனிதநேய மக்கள் கூட்டணி அன்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. அத்துடன் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள் காணப்படும் உள்ளக முரண்பாடுகள் காரணமாக அன்றைய தினம் பிரபா கணேசன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சஜித் பிரேமதாசவுடன் மனிதநேய மக்கள் கூட்டணி இன்று புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளதாக பிரபா கணேசன் தெரிவித்துள்ளார். மனிதநேய மக்கள் கூட்டணியில் பதிவு செய்யப்பட்ட மூன்று கட்சிகள் உட்பட பதிவு செய்யப்படாத கட்சிகளும் குடிசார் அமைப்புகளும் உள்ளிட்ட இருபத்தி எட்டு அமைப்புகளின் தலைவர்கள் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே பரஸ்பர நட்புறவை விருத்தி செய்யும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் மித்ர சக்தி ராணுவ பயிற்சி நிகழ்வில் பங்கேற்பதற்காக இந்திய ராணுவத்தினர் இலங்கையை சென்றடைந்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா மற்றும் இந்திய ராணுவத்தினர் இணைந்து பங்கேற்கும் மித்ர சக்தி ராணுவ பயிற்சி நிகழ்வு வருடந்தோறும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ராணுவ பயிற்சி நிகழ்வு இந்த மாதம் பன்னிரண்டாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை மாதுரு ஓயா பிரதேசத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கும் இந்திய ராணுவ வீரர்கள் நேற்றைய தினம் மத்தள விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு சென்றடைந்துள்ளனர். போர் பயிற்சியில் இந்திய ராணுவத்தை பிரதித்துவப்படுத்தி பதினெட்டு அதிகாரிகளும் நூற்று இரண்டு சிப்பாய்களும் ஸ்ரீலங்கா ராணுவத்தை பிரதித்துவப்படுத்தி பதினெட்டு அதிகாரிகளும் நூற்று இரண்டு சிப்பாய்களும் பங்கேற்க உள்ளனர். பத்தாவது தடவையாக இந்த ஆண்டு இடம்பெறும் இந்த ராணுவ பயிற்சிகள் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இலங்கையிலும் இந்தியாவிலும் நடத்தப்பட்டுள்ளன. மித்திர சக்தி கூட்டு ராணுவ பயிற்சியானது இயங்குத்தன்மை, ராணுவ ஒத்துழைப்பு, கூட்டு தந்திரோபாய நடவடிக்கைகள், நாடு கடந்த ராணுவ பிரச்சினைகளை புரிந்து கொள்ளல், அனுபவங்களை பகிர்தல் போன்றவற்றை உள்ளடக்கியுள்ளது.
மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த இளம்தாய் சிந்துஜாவிற்கு நீதி கோரி இன்றைய தினம் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிகிச்சைக்காக சென்ற நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த சிந்துஜா மரிராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும் என வலியுறுத்தி இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
தாய் இந்த பிள்ளைய கொண்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நின்ற நேரம் நைட்டு விடியப்புறம் இரண்டு மணிக்கு அவ வந்தவ. அந்த ரெண்டு மணியில இருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை. அந்த டியூட்டில இருந்த டாக்டரும் அவ வந்து பார்க்கவே இல்லை. அந்த புள்ள நிறைய இரத்தப்பெருக்கு போய் அந்த இரத்தப்பெருக்குனால அவக்கு அநியாயமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. பெண்கள் என்ற ரீதியில இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிகிற அவ்வளவு பேரும் தங்களோட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது. நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களோட போன லொக்கர்ல போட்டுட்டு வாங்க, ஏண்டா அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்லை. அந்த தாய் அந்த விடியப்புறம் வரைக்கும் ஒவ்வொருத்தரா போய் கூப்பிட்டு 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 இங்க வாங்க, இந்த பிள்ளைய பாருங்க, இந்த பிள்ளைய நிலைமையை பாருங்க. எவ்வளவு தூரம் அழைத்தும் அந்த தாயிர குரலுக்கு ஒரு நீதி கிடைக்கல. இந்த பிள்ளையற மரணம் கொலை, இது ஒரு ப பட்டு படுகொலை. இந்த பிள்ளைய கவனிச்சிருந்தா அந்த பிள்ளையற ஆயுள நீடிச்சிருக்கலாம். இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டல்ல பணிபுரிகிற அவ்வளவு பேரும் அந்த டியூட்டில இருந்து அவ்வளவு பேரையும் பணி நீக்கம் செய்யணும், இட பணி நீக்கம் செய்யணும். ஏண்டா அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா தான் அவங்க இனிமேல் நீதியா தங்களோட தொழிலை புரிவாங்க. பிள்ளைக்கு அநீதிக்கு கட்டாயமா இந்த பிள்ளைக்கு ஒரு நீதி வேணும். நாங்க கேட்டுக்கொள்றது அவ்வளவு பேர் இந்த மக்கள் சார்பா கேட்டுக்கொள்றது இந்த இதுதான். இனிமேல் இப்படி ஒரு இழப்பு நிகழக்கூடாது. கொலை இது, இது மரணம் இல்லை, இது கொலை. இப்படி ஒரு கொலை, அநீதி கொலை இனிமேல் நிகழக்கூடாதுன்னு கேட்டுக்கொள்றோம்.
குறித்த போராட்டத்தில் சிந்துஜாவின் தாய், சிந்துஜாவின் பிள்ளை கலந்து கொண்டதோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வைத்திய செந்தூரன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துஜாவின் மரணத்தோடு தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து குறித்த போராட்டத்தை அவர் ஆரம்பித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோ கேரள கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்களை மன்னார் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவிலிருந்து ஒரு தொகை கேரள கஞ்சா கடத்தப்பட்டுள்ளதாக ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மன்னார் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவின் பெறுமதி சுமார் நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் மற்றும் சஜித்தை தனித்தனியாக சந்தித்த tamil கட்சிகள் சமஷ்டி தீர்வு குறித்தும் பேச்சு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்த முல்லைத்தீவு கடல் தொழிலாளர்கள் எரிபொருள் பிரச்சினையினை தீர்த்ததாக பெருமிதம். மித்ரசக்தி கூட்டு இராணுவ பயிற்சி இலங்கையில் ஆரம்பம். பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த திட்டம். மேற்கு வங்க மருத்துவர் கொலை விவகாரம். குற்றவாளிகளை தூக்கிலிடுவேன் என்கிறார் மம்தா பானர்ஜி. ரஷ்யாவின் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றிய உக்ரைன் ராணுவம். மாஸ்கோவை ஆத்திரமூட்டும் நடவடிக்கை என எச்சரிக்கை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.